SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்திய அமைவிட நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு எப்படி நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட்டை கரெக்டாக நோட்ஸ் எடுத்துக்கணும். Shortcut எப்படி போடணும், இந்த பாடத்துக்கான ஓவர் வியூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடம் படிச்சுட்டு வேறு எந்த பாடம் வேணாலும் படிச்சிடலாம். இங்கே பாருங்க, நம்ம வந்து பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்லாம் ரொம்ப ஈஸி தான். 2 3 2 3 6 7 8. நான் அதை டிஜிட்டல் போர்டில் வீடியோவில் கொடுப்பேன், அப்போ தெரியும் உங்களுக்கு. நான் ஷார்ட்டாக இப்போதைக்கு சொல்கிறேன். 2 3 2 3 6 7 8 அவ்வளோதான். இது பாருங்கவே, நிலத்தோற்றம்லாம் வச்சுக்கோங்க 15,200 கிலோமீட்டர் மொத்தம். அதில் வந்து பாருங்கள், இங்கே 4156 106, இதெல்லாம் எல்லைகள். 4156 6 6னே முடியும். சில இதில் 6 6 நம்பரே வரும். வங்காளதேசத்தோட 4156, ஆப்கானிஸ்தானா 106. இது வந்து கடற்கரையில் வந்து பார்த்திங்கன்னா 3 பக்கம் மட்டும் 6100, மொத்தமாக சேர்த்தா 7516. அதான் 6 6ங்கிற இடத்துல புள்ளி வச்சுருப்பேன். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். அடுத்து அமைவிடம் பரப்பளவுலாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு ஷார்ட்கட்னா 8 7 8 7 3 6 9. அது நான் போர்டில் எழுதி காமிப்பேன், அப்படின்னா தான் அது உங்களுக்கு புரியும். 8 7 8 7 3 6 9 ஒரே வரியில் முடிஞ்சு போயிடும் அந்த ஷார்ட்கட்டு. அடுத்து வந்து இது வந்து எப்படின்னா 1 2 3 4 அவ்வளோதான். வடக்கு தெற்குனா 1 2 3 4. அதேமாதிரி மேற்கு கிழக்குனா மும்மூணா 9, எத்தனை மூணியா 2 மூணியா, அப்புறம் 2933 அவ்வளோதான். ஸோ இப்படி இந்த நம்பருக்கெலாம் ஷார்ட்கட் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து மிர்சாப்பூர் அலகாபாத்து 82 30, 8 2 கூட்டினா 10, 10:30 மணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 5.5 மணி நேரம் டிஃப்ரெண்ட்டு. இது ரொம்ப ஈஸி தான். ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்டா ரொம்ப ஈஸி. இது வந்து மலைகள் அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வந்து 2500 கிலோமீட்டர் மொத்தம். அங்கே மேலே வந்து 500 கிலோமீட்டராக இருக்கும், கீழே 200 கிலோமீட்டர் இருக்கும். மேலே அகலமாக இருக்கும், கீழே வந்து போக போக குறையும். அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், 2500 கிலோமீட்டர் மொத்த நீளம், 500 கிலோமீட்டர் அகலத்துடன் 200 கிலோமீட்டர் நீளத்துடன் இருக்குது. பாமீர் முடிச்சு தான் உலகின் கூரை. இது வடக்கு மலையோட மிகப்பெரிய தகவல். அடுத்து பாருங்கள், அதை மூணாக பிரிச்சிருப்பாங்க. டிரான்ஸ் இமயமலையை வந்து மேற்கு இமயமலைன்னு சொல்லுவாங்க, அதை திபெத்தியன்னு சொல்லுவாங்க. இமயமலை, இளமடி மலை, இப்படி எழுதி வச்சுக்கணும். கிழக்கு மலைனா பூர்வாஞ்சல், இப்படி எழுதி வச்சுட்டு அப்புறம் டிரான்ஸ் இமயமலைனா என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த மலையில் தான் டிரான்ஸ் இமயமலை அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் போட்டிருக்கேன். அது பாருங்கவேன், இப்போ நம்ம டக்குன்னு காரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்கவேன். அது நான் பாடம் முழுசாக நடத்தும் போது தெளிவாக சொல்கிறேன். மேலே இருக்கிற பாயிண்ட்டை டக்குன்னு இப்போ ஒரு ஷார்ட்கட் மாதிரி சொல்கிறேன், ஒரு ஓவர்வியூ தானே இதை கொடுக்குறேன். இப்போ சாஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்கவேன். டக்குன்னு இப்போ என் வீட்டுக்காரப்பில் ஐயோ காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்கவேன். டக்குன்னு என்ன பண்ணுவேன், தக்காளி சாஸ் இருக்குது பார்த்தீங்களா, சாஸ் எடுத்து கையில் கொடுத்து லவுக்குன்னு வாயில் போடுமா அப்படின்னுவேன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்படியே அந்த காரம் அப்படியே தணிஞ்சிரும், குறைஞ்சிரும். புரியுதா உங்களுக்கு? அவ்வளோதான். அந்த சாஸு, லடாக்கு, கைலாசு, காரகோரம், ரைட்டா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இமயமலையை மூணாக பிரிச்சிருப்பாங்க, உள், மத்திய, வெளி. இப்போ நீ வந்து உள் ஏரியாவில் குடியிருக்கணுமா, உனக்கு 25 வயசு இருக்கணும், 6000 ரூபா வாடகை. நீ மத்திய இமயமலையில் குடியிருக்கணுமா, உனக்கு வந்து 80 வயசுக்கிட்ட இருக்கணும், ரைட்டா? வயசானவங்க மட்டும்தான் அங்கே இருப்பாங்க, 4100 தான் வாடகை. நீ வெளி இமயமலையில் குடியிருக்கணுமா, உனக்கு 50 வயசுக்கிட்ட இருக்கணும், உனக்கு வெறும் 1000 ரூபா தான் வாடகை இப்படின்னு ஒரு 3 ஷார்ட்கட் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அந்த 3 நம்பரில் எது கேட்டாலும் நம்ம அழகாக அடிச்சுட்டு போயிடலாம். ஒரு ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன், புரியுதா உங்களுக்கு? அந்த வாடகை இருக்கிறது நம்ம உள்ளே இருக்கியா? இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் உள்ளே இருக்கீங்களா, இல்லை மத்தியில் இருக்க போகிறீங்களா, இல்லை வெளியே இருக்க போகிறீங்களா? நான்லாம் மத்தியில் தான் இருப்பேன். ஏன்னா அங்கே தான் டூரிஸ்ட் பிளேஸ் நிறையா இருக்கும். வெறும் உள் இமயமலைனா குறைவான மலைப்பகுதி தான் இருக்கும். அங்கே ஒன்றும் பெருசாக எவரெஸ்ட்டு இந்த கஞ்சன்ஜங்கா தான் இருக்கும். அது எவன் போய் ஏறிக்கிட்டு இருப்பான், அது ரொம்ப கஷ்டம். அதனால் எவரெஸ்ட்டு இந்த கஞ்சன்ஜங்காலாம் அது நீங்களே வச்சுக்காங்க. அது 25 வயசு பையன் உள்ளவங்க யாராவது போங்க, நீங்கள் ஏறுங்க. ஆனால் நம்மளாம் வயசான காலத்தில் இந்த மத்திய இமயமலை 80 வயசில் போய் 4000 ரூபா வாடகையும் கம்மியாக இருக்குது, மழைப்பொழிவு அதிகமாக நகரமயமாக்கல் கொஞ்சம் இருந்தாலும் அங்கே அந்த ஏரியாவில் சிம்லா இருக்குது, முசௌரி இருக்குது. இதுக்கு ஒரு ஷார்ட்கட் வச்சுருக்கேன். என்ன தெரியுமா? இப்போ நைட்டு நேரம் இப்போ வந்து இப்போ வயசானவங்க இருக்காங்கல்ல, பாட்டிக்கு இல்லை ஒரு ஃபோன் பண்ணி பேசணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த ஏரியாவில் இப்போ நான் போயிட்டேன், நான் ஒரு தாத்தா, எங்கள் பாட்டி என் வீட்டுக்காரப்புல பாட்டி தானே, டார்லிங் தானே சொல்லுவேன். டார்லிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் அடிக்கலாம், டார்லிங்க்கு அடிக்கலாம்னு சொல்லிட்டு நைட் நேரம் சிம்மை போட்டு ஒரு சௌரியமாக உட்காந்து ஒரு ஃபோன் அடிக்கிறேன், டக்குன்னு கட் ஆகிருச்சு. என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு மேலே பேச முடியாதுங்கிறாங்க அங்கே இருந்தால். அப்போ அவ்வளோதான், சிம்மை போட்டு சௌரியமாக உட்காந்து நைட் நேரம் ஒரு ஃபோன் அடித்து டார்லிங்னு சொன்னேன், அப்படியே லைன் கட் ஆகிருச்சு. இந்த கட்டு அல்மோரா, அல்லுனா இரவு நேரம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த ஒரே வரியில் அந்த சிம் கார்டு அந்த கான்செப்டில் இது நான் அந்த ஷார்ட்கட்டாக நான் உங்களுக்கு டிஜிட்டல் போர்டு நடத்தும் போது இன்னும் நல்லா புரியும். புரியுதா உங்களுக்கு? இப்படி ஆவஸ்ட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த நோட்ஸ் எடுக்கிறது எப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இப்படி வந்தேன். ஒவ்வொரு வரியும் எவ்வளோ முக்கியம். ஒரு கைபர் போலன்னு கூட, கைபர் அப்படிங்கிறது அந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் ரெண்டு கை இணைஞ்சதான் கைபர். பாகிஸ்தான்னா போகலாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அதான் போலன் கணவாய். ரெண்டு பிரிக்கணும், இப்படி எடுத்து வைக்கணும். புரியுதா உங்களுக்கு? இந்த காரகோரம் கணவாய்னா ஜம்மு காஷ்மீர், அதுக்கு ஷார்ட்கட் இருக்குது. அங்கே காரமாக இருக்குது, இல்லாட்டி கோரமாக இருக்கும், அதான் ஜம்மு அண்ட் காஷ்மீர். அவ்வளோதான், ஒரே வரியில் ஷார்ட்கட் முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? ஒரே வரியில். Right, okay. அடுத்தது என்னென்னா வெளி இமயமலை. வெளி இமயமலைலாம் இருக்குன்னு சொல்லிட்டேன். ரைட்டா? உயரம் வந்து 1000 மீட்டர் கிட்டே இருக்கும். வெளி இமயமலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டூயர்ஸ் டூனு, கிழக்கு பார்த்தீங்கன்னா டூயர்ஸு, மேற்கு பார்த்தீங்கன்னா டூனு, அவ்வளோதான். இந்த ரெண்டு விஷயத்தை வந்து பிரித்து பார்க்கணும். அடுத்து பூர்வாஞ்சல்னா கிழக்கு இமயமலை. கிழக்கு இமயமலை இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே முடிஞ்சு இதெல்லாம் வந்து நாகா, மணிப்பூர், இந்த காரா, காசி, ஜெயந்தியா, இந்த டாப்லா, அபோர், இது எல்லாமே பூர்வாஞ்சல் மலைகள் தான். இப்போ இங்கே பெருசாக மலைகள், இப்போ இந்த சிம்முக்கு நம்ம ஷார்ட்கட் போட்டனால, இது ஷார்ட்கட் போட்டனால இதை தவிர இருக்கிற எல்லா மிச்சம் எங்கேயுமே வராது. மத்திய மலைலாம் இது வரும். அதை தவிர இது இருக்கிறது ஃபுல்லாக பூர்வாஞ்சல் தான். ஈஸியாக இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி அங்கே பூர்வாஞ்சல் மலையில் பார்த்தாலும் அது ஃபுல்லாக கிழக்கு இமயமலை தானே. மணிப்பூர், நாகா பாருங்களேன், பட்காய்பம், மிஸ்மி, இஸ்ஸு இஸ்ஸுனே வரும். காரோ, அபோர், டாப்லா, இது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அவ்வளோ இமயமலையோட முக்கியத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு 7 பாயிண்ட்டை கொடுத்துருப்பாங்க. அடுத்து சமவெளிகள்னால் 7 லட்சம் சதுர கிலோமீட்ரு அப்படின்னு சொல்லி கொடுத்து அப்படியே ஆரம்பித்து இந்த பாருங்கள், எப்படி நோட்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை நான் உங்களுக்கு கொடுக்கும்போது சொல்லுவேன். டெல்டா பகுதினா முக்கோணமாக இருக்கணும். பாபர் சமவெளினா எப்படி நுண்துளைகள் அதிகமாக உள்ளதால் இமயமலை. அந்த பாயிண்ட் எப்படி வச்சுங்க பாருங்கள், 8 to 15. தராயினா என்னது? ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். ரைட்டாக? அதிக மழை காரணமாக இருக்கும். தராய் சாகுபடிக்காக அழிக்கப்பட்டு வருகின்றன. புரியுது? தராயினாலே ஈரப்பதம் அதிகமாக இருக்கணும். பாங்கர்னா பழைய வண்டல் மண். புரியுதா உங்களுக்கு? காடர்னா புதிய வண்டல் மண். அதை பெட் நிலம்னு சொல்லுவோம். அதை என்ன சொல்லுவோம்? பெட் நிலம்னு சொல்லுவோம். புரியுதா உங்களுக்கு? புதுசாக புது பையங்க தான்ப்பா பெட்டு கட்டுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் வா பார்த்துக்கலாமா அப்படி இப்படின்னு பெட்டு கட்டுவாங்க. அதான் புதிய வண்டல் மண். புரியுதா? கருமை நிறம்னா கருமை நிறம். பாருங்க, அந்த பாயிண்ட் அப்படி எடுக்கணும். டெல்டானா பாருங்கள் எப்படி எடுத்து வச்சுருக்கீங்க பாருங்கள். ரைட்டா? உயர்நிலை பகுதினா சாருன்னு கூப்பிடணுமா, ஷார்ட்கட் இது. சதுப்பு நிலை பகுதினா பில்லு போட்டு பில்லு கட்டிக்கிட்டே திருணுமா. பாருங்கள் டெல்டாவில் எப்படி ரெண்டாக பிரிச்சிருக்காங்கன்னு. அப்போ உயர்நிலை பகுதியில் இருக்கிறவங்க என்ன சொல்லணுமா? சாருன்னு கூப்பிடணுமா, அது சார்ஸ். சதுப்பு நிலை பகுதினா பில்ஸு. இந்த மாதிரி மைண்டில் போட்டு வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி. ராஜஸ்தானில் போனீங்கன்னா பாலைவனமாக இருக்கும். ஏற்கனவே மண்ணில் கால் வச்சா கொதிச்சுக்கிட்டு இருக்கும். அங்கே ஒரு குளத்துல போய் பார்த்தா சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்கும் புஸ் புஸ்ஸுன்னு. நம்ம சமைச்ச இட்லியை மட்டும் கொண்டு போனால் போதும், தொட்டு சாப்பிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அதான் சாம்பார் ஏரி, புஷ்கர் ஏரின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் ராஜஸ்தான் பக்கம் அப்படின்னு. புரியுதா உங்களுக்கு? இதுக்கு எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் ஹரியானா சமவெளி, அங்கே என்ன இருக்குது? அடுத்து கங்கை சமவெளி, அங்கே எப்படி 3.75. இங்கே பாருங்கள், இங்கே 1.75 பஞ்சாப் ஹரியானானா, கங்கை சமவெளினா 3.75, 3.75. இவ்வளோ சிம்பிள் தான். இங்கே 1,75,000 சதுர கிலோமீட்டர். ஸோ நம்பர்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸி தான். நம்ம ஒன்றும் பெருசாக பயப்படுற மாதிரிலாம் இங்கே எதுவுமே இல்லை. ரைட்டா? பிரம்மபுத்திரா அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தராய் சமவெளி இங்கே இருக்கான். தராய்னா சேரும் சகதி ஈரப்பதம் அங்கே இருக்குன்னு நிறையா நிறையா இருக்குன்னு அர்த்தம். அஸ்ஸாமில் அப்படி தான் இருக்கும். அடுத்து தீபகற்ப பீடபூமி. தீபகற்பம்னா ஆனைமலையை பற்றி கொடுத்துருப்பாங்க. தீபகற்ப பீடபூமி நல்லா புரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப ஈஸி. அந்த இந்த 16 லட்சம் சதுர கிலோமீட்டரில் வந்து 7 லட்சம் சதுர கிலோமீட்டர் வரைக்கும் வர்ற வரைக்கும், 7 லட்சம்னா தக்கான பீடபூமி 7 லட்சம் சதுர கிலோமீட்டர், மொத்தம் இருக்கிறது 16 லட்சம் சதுர கிலோமீட்டர். ரைட்டா? இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டாலே ரொம்ப ஈஸியானதான். உயர்நிலம் எப்படி இருக்கும், தாழ்நிலம் எப்படி இருக்கும், மத்திய உயர்நிலங்கள் வடபகுதி எப்படிலாம் மத்திய உயர்நிலங்கள்னு சொல்லுவாங்க, தென்பகுதியை தக்கான பீடபூமின்னு சொல்லுவாங்க. நம்ம தக்கான பீடபூமி முக்கோண வடிவில் 7 லட்சம் சதுர கிலோமீட்டரில் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அடுத்து வந்து பாருங்கள், இது பாருங்கள், இதில் மட்டும் 4-5 பாயிண்ட் இருக்கும் பாருங்கள். இதில் மட்டும் பீட்பானா என்ன, சம்பல்னா என்ன, கென்னுனா என்ன, இந்த சோட்டா நாகபுரி பீடபூமி எப்படி இருக்கும், இந்த மாளவ பீடபூமி எப்படி இருக்குன்னு 2 வகையாக பிரிச்சிருப்பாங்க. இதில் நம்ம சாதாரணமாக இந்த வார்த்தையை விட்டு போயிட முடியாது. சரி, ஓகே, நடத்தும் போது நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்காங்கிறது தான். நம்ம எதை தான் நோட் பண்ணியிருக்கோம், நோட் பண்ணாமல் இருக்கோம், நம்ம எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்ல. மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை ரொம்ப ஈஸி இருக்கிறதுலே. அதேமாரி மேற்கு கடற்கரை சமவெளி, கிழக்கு கடற்கரை சமவெளி. மேற்கு கடற்கரை சமவெளினா வேம்பநாடு ஏரி ஒரு ஏரியா தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் கிழக்கு கடற்கரையில் தான் சிலிக்கா, புலிகாடு ஏரின்னு சொல்லி 3 ஏரியை சொல்லியிருப்பாங்க. நம்ம அது ரொம்ப சிலிக்கா ஏரி, ரைட்டா? இந்த 3 ஏரியா சொல்லியிருப்பாங்க. இதை பாருங்கள். அதேமாதிரி பாரன் தீவு, தீவுகள் எடுத்துக்கிட்டால் பாரன் தீவு இந்த பாடத்தில் வர ஒரே ஒரு இயர் 1973 தான் லட்சத்தீவு. உடனே அதை என்ன பண்ணால் அங்கே எழுதி வைக்கணும். இந்த பாருங்கள், லட்சத்தீவுகிட்ட போய் 1973 இப்படி எழுதி வைக்கணும். புரியுதா உங்களுக்கு? இமயமலையில் அங்கே எப்படி சிகரங்களாக இருக்குது? 9 சிகரங்களாக இருக்குது. இப்படிலாம் அங்கே இருக்கிற பாயிண்ட் அங்கே இருக்கிற பாயிண்ட் அங்கே போய் எழுதி வச்சோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவாங்க? ஸோ அடுத்து பாருங்கள், இப்போ அதை சொல்லிட்டுனா அடுத்து இந்த இது பாருங்கள், ஷார்ட்கட்டு. சிந்து நதி, சிந்துங்கிற பொண்ணுக்கு இந்தியாவை பிடிக்கல போல. உள்ள 2850 கிலோமீட்டரில் 750 கிலோமீட்டர் பாகிஸ்தானுக்கு போயிடுது. சாரி, இந்தியாவில் மட்டும்தான் 750 கிலோமீட்ரு. ரைட்டா? மொத்த நீளத்தில் இந்தியாவில் எவ்வளோ? 709 கிலோமீட்டர் தான். அந்த பொண்ணு கடைசியில் பாகிஸ்தானில் தான் அதிகமாக வந்து அங்கே தான் போகணும் அதிகமாக விருப்பத்தோடு அங்கே ஓடிடுச்சு. பாகிஸ்தானில் சில்லார் அப்படின்னு சொல்லிட்டு ஜில்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஓடிடுச்சு. அதோடைய துணையார்கள்லாம் ரொம்ப ஈஸி. அப்போ சிந்துங்கிற ஒரு பொண்ணை வச்சு ஈஸியாக இது பண்ணிடலாம். அடுத்து வந்து கங்கை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான். ரைட்டா? உத்தரகாண்ட் மாநிலத்தில் எங்கே உருவாகுதுங்கிறது ஒவ்வொன்றும் முக்கியம். பாருங்கள், 70-10, இதுக்கு ஒரு ஷார்ட்கட் போட்டிருப்பேன். இங்கே பாருங்கள், கங்கைக்கு 70-10, கங்கைக்கு 70-10, பிரம்மபுத்திரான்னா 51-50, 51-50. ரைட்டா? அப்போ 5000 மீட்டர் உயரத்துலேருந்து உருவாகுது பிரம்மபுத்திரா. 7000 மீட்ரு உருவத்தில் வந்து எப்படின்னா கங்கை. இப்போ பாருங்கள், 7000 மீட்ரு 5000 மீட்ரு, இப்படி ஒரு ஷார்ட்கட் தெரிஞ்சுக்கணும். இந்த நதி சுமார் 25-25 கிலோமீட்டர் வரைக்கும் பாயுது. இந்த நதி 25-25 கிலோமீட்ரு நீளம் வந்து பாயுது. 25-25. இந்த பிஸ்கட் சொல்லுவோம்ல, 50-50ன்னு ஒரு பிஸ்கட்டு, கங்கையில் 25-25ங்கிற பிஸ்கட் விற்கிறாங்களாம். அவ்வளோதான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கங்கை அப்படிங்கிறது கோமதி. அங்கே வந்து கங்கையில் வந்து ஒரு காக்கா இருக்குது. அங்கே ஒரு காக்கா இருக்குது. அந்த காக்காவை கண்டறியறதுக்கு முடியவே முடியாது. ரைட்டா? உங்களுக்கு இதுக்கு ஒரு ஷார்ட்கட் வச்சுருக்கேன். கங்கையில் ஒரு காக்கா இருக்குது, அதை பேஸ் பண்ணி ஒரு ஷார்ட்கட் இருக்குது. அந்த காக்காவை மட்டும் கண்டுபிடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்கவேன், பிரச்சனையே இல்லை, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். அடுத்தது கங்கை வந்து வங்காளதேசத்தில் நுழையும் போது பத்மாவான். இந்த ரெண்டு வரைக்குள்ள வித்தியாசம் பாருங்கள். வங்க தேசத்தில் கங்கை நுழைஞ்சா பத்துமா? ஆமாம் பத்துமா. கங்கை எப்படி பத்தும்? பத்தாதுமா அப்படிங்கிறத ஷார்ட்கட். அடுத்து இங்கே பாருங்கள், இங்கே வங்காளதேசத்தில் நுழையும் போது ஜமுனா. இங்கே வங்காளதேசத்தில் நுழையும் போது என்னது? ஜமுனா. எது? பிரம்மபுத்திரா வந்து ஜமுனா அப்படின்னு நுழையுது. அப்போ பிரம்மபுத்திரா என்ன ஆகுது? ஜம்முன்னு நுழையுது. ஏன்னா அங்கே பக்கம் பக்கம் தானே, வங்காளதேசத்தில் ஜம்முன்னு நுழையுது. ஆனால் கங்கை பத்தாமல் பத்தாமல் பத்துமான்னு நுழையுது. தெரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி கங்கை ஆற்றுடன் இணைந்த போது மேக்னாவா, அது ஒரு மேக்னெட் தானே. பிரம்மபுத்திரா கங்கை இணைஞ்சா அது ஒரு மேக்னெட் தானே, அப்போ மேக்னா. திபெத் இதில் சாங் போனால் தூய்மை அப்படின்னு அர்த்தம். ஸோ இது எல்லாமே ஷார்ட்கட்டு தான். புரியுதா உங்களுக்கு? இந்த ஒரு வார்த்தை இங்கே பாருங்கள், நீர்மின் உற்பத்தி செய்ய இயலாத நிலை. இமயமலையில் தோன்றும் ஆறுகள் நீர்மின் உற்பத்தி செய்ய இயலாத நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? அடுத்து பாருங்கள், இதுதான் நம்மளுடைய ஷார்ட்கட்டு. இப்போ வீடியோவில் இதை பார்த்துக்காங்க, இதில் நான் இதில் சொல்ல மாட்டேன், நீங்கள் வீடியோ பார்க்கும்போது பார்த்துக்காங்க.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளுக்கு மகாநதி கமல் படம் பார்த்துருக்கீங்களா, அவரை வச்சு ஒரு ஷார்ட்கட் போட்டிருக்கேன். கோதாவரினா நாசிக் டோல் அடிக்கிறாங்கல்ல, அதை வச்சு ஒரு ஷார்ட்கட் போட்டிருக்கேன். கிருஷ்ணானா கிருஷ்ணரை வச்சே ஒரு ஷார்ட்கட் போட்டிருக்கேன். காவிரிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, 800 கிலோமீட்டருக்கு ஒரு வரி தெரிஞ்சால் போதும், அவ்வளோதான். அடுத்து நர்மதை அப்படிங்கிறத ஷார்ட்கட் போடாமல் தளபதி தபதியை தளபதி அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்கட் போட்டிருக்கேன். ரைட்டா? அதை வச்சு இந்த பாடமே முடிஞ்சிடும். பார்த்தீங்களா எப்படி கொண்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா? இந்த புக் பேக்கு அப்படியே மார்க் பண்ணி வச்சுக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்படி தான் நோட்ஸ், ஒவ்வொரு வரியும் இப்படி நோட்ஸ் எடுக்கணும், சைடில் எழுதணும். இப்போ பாருங்கள், உதாரணமாக நர்மதை தபதி பக்கத்தில் என்ன எழுதியிருக்கேன், எம்பி எம்பின்னு எழுதியிருக்கேன். என்ன? மத்திய பிரதேசம், மத்திய பிரதேசம். அங்கே நர் அப்படின்னா அமர், இங்கே தபதி அப்படின்னு வந்தனால இங்கே என்னது முல்டாய். தளபதி அப்படின்னாலே முட்டாய் தான், இனிப்பா அப்படி தளபதின்னு சொல்லும்போதே அப்படியே முட்டாய் சாப்பிட்ட மாதிரி இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி. புரியுதா உங்களுக்கு? இந்த துணையாறுகள், இந்த ரெண்டு துணையாறுகளை பற்றி கவலைப்படாதீங்க. இங்கே பாருங்கள், இங்கே பஞ்சர்னு இருக்கும், அங்கே பஞ்சரா அப்படின்னு இருக்கும். இப்படி ஒரு வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். இப்படி படித்தோம்னா ஒரு பாடத்தை நம்மளை அடிச்சுக்கிற யாரும் கிடையாது. ரைட்டா? உங்களுக்கு நம்மளை அடிச்சுக்கிற யாரும் கிடையாது. பாருங்கள், இந்த பழவேற்காடு, கொல்லேரி ஏரி, சிலிக்கா ஏரி, பார்த்தீங்களா? நம்மளை அடிச்சுக்கிற யாருமே இல்லை. அந்த கரெக்டாக நம்ம மார்க் பண்ணி நம்ம நல்லா படித்தோம்னா ரொம்ப ஈஸி தான். இந்தியா மேப்லேயும் அங்கங்கே போய் என்னென்ன பீடபூமிகள் இருக்குது, என்னென்ன ஆறுகள் இருக்குது, மேலே என்ன சொல்ல வராங்க, என்ன லடாக் மலைத்தொடர் எங்கே இருக்குது, எவரெஸ்ட் எங்கே இருக்குது, கஞ்சன்ஜங்கா எங்கே இருக்குது, என்ன சொல்ல வராங்கன்னு கொஞ்சம் கொஞ்சம் மார்க் பண்ணால் தான் நமக்கு வந்து அந்த நாலேஜ் நல்லா கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ ஓகே, இப்போ டிஜிட்டல் போர்டில் இந்த வீடியோ பதிவு பார்ப்போம். இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். So thank you, thank you to all, thank you. கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஃபுல் வீடியோ பார்க்கும்போது தைரியமாக பார்ப்பீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு முன்கூட்டி கொடுத்தேன். Thank you, thank you to all, thank you.